வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியோட பேர் பார்த்தீங்கன்னா தும்பை செடி, தும்பை அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடிக்கு வந்து ஒரு புராண கதையே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல தும்பை அப்படின்னு ஒரு பெண் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க சிவபக்தியில அதிக ஆர்வத்தோடையும் தவ வலிமையில மிக சிறந்தவங்க. அவங்களோட தவத்திலையும் அவங்களோட பக்தியிலையும் ஈசன் ஆனந்தம் கொண்டு அவங்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு ஈசன். வந்து என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு தும்பைன்ற பெண் கிட்ட போய். அந்த பெண் வந்து சிவனை நேரடியா பார்த்த அந்த ஆனந்தத்துல அவங்களுக்கு என்ன வரம் கேக்குறதுன்னு தெரியாம என் திருவடி உங்கள் திருமுடி மீது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாத்தி வரன் கேட்டுறாங்க. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சிவபெருமான் அருள் கொடுத்துறாரு. அப்போ வந்து அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம இறைவனை பார்த்த அந்த ஆனந்த அதிர்ச்சியில வந்து நம்ம மாத்தி வரத்தை கேட்டுட்டோம், இது தவறு, இறைவனோட திருவடி என் தலை மீது இருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் கேட்கணும். அவங்க மாத்தி கேட்டுருவாங்க. திரும்ப அவங்க போய் இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு இறைவன்கிட்ட கேட்பாங்க, இதை நாங்க கேட்டது தப்பு, உங்களை பார்த்த ஆனந்த அதிர்ச்சியில நான் மாத்தி கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இறைவன் சொல்லுவாரு, நீ ஒரு மலரா உருவெடுத்து அந்த அவங்களோட பாதம் மாதிரியே வந்து இந்த மலர் இருக்கும், திரு தும்பைங்கிற பெண்ணோட பாதம் மாதிரி தான் இந்த மலர் இருக்கும். இந்த மலரை தான் இறைவன் திருமுடி மீது சூட்டுவோம். அதனாலேயே வந்து ஈசனுக்கு மிகவும் பிடித்த மலர்களில் இதுவும் ஒன்று.